வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மாகாண சபை தேர்தல் குறித்த அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. மரக்கறிகளின் விலையில் மாற்றம். காவல்துறையை பொதுமக்களுக்கு நெருக்கமான சேவையாக மாற்றுவதே தமது எதிர்பார்ப்பு பிரதமர். இன ரீதியான அச்சுறுத்தலை பொறுத்து கொள்ள முடியாத பிரித்தானியா பிரதமர் கண்டனம். இனி விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வசிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அரசு அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்திற்கு பொருத்தமற்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. எனினும் மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினை எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது என்று அவர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என்று அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். உள்ளூர் சந்தையில் தற்போது மரக்கறிகளின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக சந்தை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் இன்றைய விலைப்பட்டியலுக்கு அமைய ஒரு கிலோகிராம் தேசிக்காய் 1200 முதல் 1300 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் ஒரு கிலோகிராம் போஞ்சி 300 முதல் 450 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும், தக்காளி ஒரு கிலோகிராம் 150 முதல் 170 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நுவரெலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 230 முதல் 250 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும், வெளிமடை உருளைக்கிழங்கு 200 முதல் 220 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் செத்தல் மிளகாய் ஒரு கிலோகிராம் 620 முதல் 630 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும், ஒரு கிலோகிராம் இஞ்சி 600 முதல் 700 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தம்புளை பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் காவல்துறை என்பது அரசியல் அல்லது வேறு விதமான சமூக தொடர்புகளோ அல்லது பண உதவியோ இன்றி சேவையை பெற முடியாத ஒரு நிறுவனம் என கூறப்படுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதனை மாற்றி காவல்துறை சேவையை பொதுமக்களுக்கு நெருக்கமான சேவையாக மாற்றுவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுடன் பணியாற்றும் காவல்துறை ஒழுக்கம், ஆளுமை மற்றும் சிறந்த மனநிலை இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். காவல்துறையினர் ஒழுக்கம், சட்டத்திற்கு கட்டுப்படுத்தல் மற்றும் நியாயமான முறையில் கடமைகளை செய்வது மிகவும் அவசியம் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இன ரீதியான அச்சுறுத்தலை பொறுத்து கொள்ள முடியாது என புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக நடத்தப்பட்ட பேரணிக்கு பிரித்தானிய பிரதமர் கெயர் ஸ்டார்மர் கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் வெளிநாடுகளில் இருந்து வந்து குடியேறுபவர்களுக்கு எதிராக அந்த நாட்டின் தீவிர வலதுசாரி ஆர்வலர்கள் யுனைட் தி கிங்டம் எனும் பெயரில் லண்டனில் பேரணி ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த பேரணியில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் போராட்டக்காரர்கள் மற்றும் காவல்துறையினர் இடையே ஏற்பட்ட மோதலில் 26 காவல்துறையினர் காயமடைந்தனர். இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த போராட்டத்திற்கு பிரித்தானியா பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.